அஸ்ஸலாமு அலைக்கும். இது அல் பக்ரா சூரா அத்தியாயம் ரெண்டு. நான் தமிழில் சொல்கிறேன், தமிழில் தான் சொல்லுவேன், அரபில் சொல்ல மாட்டேன். அரபு வந்து அரபு வந்து எல்லாரும் அழகாக மொழிபெயர்க்கிறாங்க. ஆனால் தமிழில் வந்து ஒரு சில பேர் தான் விளக்கம் கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க குரான் அல்லாஹ்வுடைய வார்த்தை மட்டும்தான். நான் எதுவும் எந்த கிரியேஷனும் பண்ணலை, எனக்கு கிரியேட்டும் பண்ண தெரியல. நான் வந்து டைரெக்டாக தான் பேசிகிட்ருக்கேன். அதனால் இந்த குரானை வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சு, என் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சு அல்லாவை இன்னும் அதிக அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் நான் இந்த தமிழ் அர்த்தத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் எப்படி ஓதுறேனோ அதே மாதிரியே உங்களுக்கும் தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தமிழில் கேட்டு பயன்பெறுங்க. ஆ இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தியாயம் ரெண்டு. அல் பக்ரா, பசுமாடு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அலிஃப் லாம் மீம். இது வேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இதில் நேர்வழி காட்டியாகும். அவர்கள் எத்தகையோர் என்றால் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையையும் நிறைவேற்றுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவும் செய்வார்கள். நபியே, இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள் உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் இருந்த நபிமார்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டவற்றையும் விசுவாசம் கொள்வார்கள். இறுதி நாளாகிய மறுமையையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். அவர்கள்தாம் தங்கள் இறைவனிடமிருந்துள்ள நேர்வழியில் மீது இருப்பவர்கள். மேலும் அவர்களே அவர்களேதாம் வெற்றி பெறக்கூடியவர்கள். நபியே, நிச்சயமாக நிராகரி நிராகரிக்கிறார்களே நிராகரிக்கிறாங்க அவங்க அத்தகையோர். அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் அவர்களுக்கு நீர் எச்சரிக்கை செய்யாமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமே. அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய இதயங் இதயங்களின் மீதும் அவர்களுடைய செவி புலன்களின் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். இன்னும் அவர்களுடைய பார்வைகளில் மீது திரை இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு மகத்தான வேதனை உண்டு. ஒரு நிமிஷம். நான் வந்து இப்போ கிடுகிடுன்னு ஓதணுன்னா உங்களுக்கு புரியாமல் இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் நிறுத்தி நிதானமாக தான் ஓதுனேன். அதனால் நான் நான் கொஞ்சம் திக்குனாலும் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக ஓதணும்னு தான் ஆசைப்பட்றேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் கிடு கிடு கிடுகிடுன்னு ஓதிட்டு போயிடலாம், ஆனால் உங்களுக்கு புரியாது. அதனால தான் நான் பொறுமையாக ஓதுறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு பயன்பெறுங்க.
இன்னும் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டிருக்கிறோம் என கூறுவோர் மனிதர்களில் சிலர் இருக்கின்றனர். அவர்களோ விசுவாசம் கொண்டவர்களல்லர். அவர்கள் அல்லாஹுவையும் விசுவாசம் கொண்டவர்களையும் வஞ்சிக்கின்றனர். இதனால் அவர்கள் தங்களை தாமே தவிர வேறெவரையும் வஞ்சிக்கவில்லை. இதை அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய இதயங்களில் வஞ்சகம், சந்தேகம் ஆகிய நோயுள்ளது. ஆகவே அந்நோயை அவர்களுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்திவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்ததன் காரணமாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. மேலும் அவர்களிடம் நீங்கள் பூமியில் குழப்பம் செய்யாதீர்கள் என்று கூறப்பட்டால் அதற்கு அவர்கள் நிச்சயமாக நாங்கள் சீர்திருத்தம் செய்வோர்தாம், குழப்பவாதிகள் அல்லர் என கூறுகிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள்தாம் குழப்பம் செய்கிறார்கள். எனினும் இதை அவர்கள் உணர மாட்டார்கள். மேலும் அவர்களிடம் குர்ஆனை செவியுற்று மனிதர்கள் விசுவாசம் கொண்டது போன்று நீங்களும் விசுவாசம் கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டால் அதற்கு அவர்கள் மூடர்கள் விசுவாசம் கொண்டது போல் நாங்கள் விசுவாசம் கொள்வோமா, மூடர்கள் கொண்டது போல நாங்களும் விசுவாசம் கொள்வோமா என்று கூறுகிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவர்கள்தான் மூடர்கள். எனினும் அதை பற்றி அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். இன்னும் அவர்கள் விசுவாசம் கொண்டோரை சந்தித்தால் நாங்களும் உங்களைப் போல் விசுவாசம் கொள்கிறோம் என கூறுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்களின் இனத்தவர்களாகிய சைத்தானுடைய தனி சைத்தானுடன் சைத்தான்களுடன் தனித்து விட்டால் சைத்தான்களுடன் தனித்து விட்டால் நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நாங்கள் விசுவாசிகளை பரிகாசம் செய்யக்கூடியவர்கள்தாம் என கூறுகின்றனர். அல்லாஹ் அவர்களை பரிகாசிக்கிறான். மேலும் அவர்களுடைய வழிகேட்டில் கபோதிகளாக அவர்களை தட்டளிக்கும்படி தட்டழியும்படி விட்டு வைத்திருக்கு. கபோதிகள்னால் கண்ணு தெரியாதவங்க மாதிரி நம்ம அவங்க தட்டளிக்கிறாங்க. அந்த மாதிரி கப கண்ணு தெரியாதவங்க மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இத்தகையோர்கள் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். ஆகவே இவர்களுடைய இந்த வியாபாரம் லாபம் அளிக்கவில்லை. மேலும் அவர்கள் இவர்கள் நேர்வழி பெறுவர் நேர்வழி பெறுபவர்களாகவும் இலர். இவர்களுக்கு உதாரணம் இருள் நீக்க நெருப்பை மூட்டிய ஒருவரின் உதாரணத்தை போன்றதாகும். அந்நெருப்பு அவரை சூழ ஒளி வீசி அவரை சூழ ஒளி வீசிய போதும் அல்லாஹ் அவர்களின் ஒளியை அணைத்து போக்கிவிட்டான். மேலும் அவர்கள் பார்க்கவும் முடியாத காரியங்களில் அவர்களை விட்டுவிட்டான். அவங்களால பார்க்கவே முடியாத காரியங்களை அல்லாஹ் விட்டுட்டான். இவர்கள் செவிடர்கள், உண்மையை கேட்கவே அவங்க உண்மையை கேட்கவே மாட்டாங்க. ஊமையர்கள், உண்மையை பேசவே மாட்டாங்க. குருடர்கள், குருடர்கள். அவங்க பார்க்கவும் மாட்டாங்க, பலன் தரக்கூடியதை பார்க்கவே மாட்டாங்க. ஆகவே இவர்கள் சத்தியத்தின்பால் மீள மாட்டார்கள். அல்லாஹ் இவர்களுக்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறான். வானத்திலிருந்து பொழியும் மழையை போன்றாகும். அதில் காரிருள்கள், இடியும் மின்னலும் கலந்து உள்ளது. இவ்வகை மழையில் அகப்பட்டு கொண்டோர் இடை இடி முழக்கத்தால் மரணத்திற்கு பயந்து தங்களுடைய விரல்களை தம் காதுகளில் ஆக்கிக் கொள்கின்றனர். காதுகளில் காதில் வச்சு பொத்திக்கிறாங்க, ஏன்னா அந்த பயத்தை. அல்லாஹுவோ நிராகரிப்பவர்களை சூழ்ந்து கொள்கிறான். அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறிக்க நெருங்குகின்றது. அது அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அதில் நடக்கிறார்கள். அது அவர்களுக்கு இருளாகிவிட்டால் நின்று விடுகிறார்கள். அல்லாஹு நாடினால் அவர்களுடைய செவி புலனையும் அவர்களுடைய பார்வைகளையும் போக்கி விடு விடுவார். நிச்சயமாக அல்லாஹு ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். மனிதர்களே, உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள். அவன் எத்தகையவன் என்றால் உங்களையும் உங்களுக்கு முன் இருந்தோர்களையும் படைத்தான். ஆதலால் நீங்கள் பயபக்தியுடையோராகலாம். அதனால் நீங்கள் பயபக்தியுடையோர்கள் ஆகலாம். அவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை ஒரு முகடாகவும் அமைத்து வானத்திலிருந்து அவனே மழையை பொழிவித்து அதனை கொண்டு கனிவகையிலிருந்து உங்களுக்கு உணவை தெளிவுபடுத்தினான். இந்த உண்மைகளையெல்லாம் நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹுவுக்கு இணையாக ஆக்காதீர்கள். மேலும் நாம் நமது அடியார் மீது இறக்கி வைத்த இவ்வேதத்தில் நீங்கள் சந்தேகப்பட்டால் இது போன்ற ஒரு அத்தியாயமாவது நீங்கள் அத்தியாயத்தையாவது நீங்கள் கொண்டு வாருங்கள். அல்லாஹுவை தவிர உங்களுக்கு உதவி செய்பவர்களையெல்லாம் அழைத்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை தவிர உங்களுக்கு உதவி செய்பவர்களையெல்லாம் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பீர். நீங்கள் அவ்வாறு செல்ல செய்யவில்லையாயின் நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்யவே மாட்டீர்கள். ஆகவே மனிதர்களும் கல்லும் தனக்கு எரிபொருளாக எரிபொருளாக எரிபொருளாக்கப்படுகின்ற. இது நம்மளால் செய்ய முடியாதா? அதனால் மறுமையில் வந்து அல்லாஹ் நமக்கு இணை வைப்பாளருக்கு கல்லும் கல்லும் எரிபொருளாக நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். அந்த கல்லும் மனித கெட்ட மனிதர்களுமே கல்லுமே நரகத்தோட எரிபொருள். அதனால் அந்த நரக நெருப்புக்கு பயந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறான் அல்லாஹ். இந்த நெருப்பு நிராகரித்து கொண்டிருப்போருக்காகத்தான் தயாரித்து வச்சுருக்கான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நான் இந்த கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால எனக்கு கொஞ்சம் தடுமாறுது. இன்ஷா அல்லாஹ் நான் மைக்கு வாங்கிட்டு நான் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக நான் படித்து சொல்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா அல்லாவுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.